என்னடி உன் இன்ஸ்டாகிராம் ஐடி என்கிட்ட இருக்குன்னு தெரியாமல் ஜெகன் மெசேஜ் பண்ணா போல. அவனுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணாத, அவனை பிளாக் பண்ணு. ஏய் ஒரு நிமிஷம் இரு. ஆ சொல்லு பிரியா, வர வர ஃபோனே பண்ண மாட்டேங்கிற. வர வர ரொம்ப பிஸி ஆகிட்டே போறடி நீ. சரி நீ எப்படி இருக்க, சாப்பிட்டியா?
டேய் யோகா,
சரி ஓனர் கூப்பிட்றாரு, நான் அப்புறம் கூப்பிட்றேன்டி. ஆ அண்ணே. அண்ணே
நீ முதல்ல ஒருத்தங்க கூட ஃபோனில் பேசுனியே, அது யாரு?
அது நான் லவ் பண்ணுற பொண்ணுண்ணே.
மறுபடியும் இன்னொரு கால் பேசுனியே, அது யாரு?
அது என் ஃப்ரெண்டு பிரியா.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னு சொல்ற, ஆனா ஏதோ லவ் பண்ற பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க.
அதெல்லாம் கேஷுவல் தானேண்ணே.
அதே எப்படிடா நீங்க லவ் பண்ற பொண்ணு இன்னொருத்தவங்க கூட பேசினா அதை தப்புன்னு சொல்லுவீங்க, கேட்டா அதை பொசசிவ்னஸ்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க மட்டும் எல்லா பொண்ணுங்க கிட்டயும் வழிஞ்சு வழிஞ்சு பேசுவீங்க. இது உனக்கே தப்பா தெரியல?
இப்போ எல்லாருமே இப்படி தானேண்ணே.
எல்லாரையும் சொல்லாத. தான் நேசிக்கிற பொண்ணை தான் அம்மா மாதிரி பாத்துக்கிற பசங்களும் இருக்க தான் செய்றாங்க, வேலு மாதிரி.
அம்மா நீ சாப்பிட்டியா? ஆ நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வேலை மேலே இருக்கேன், அப்புறமேட் பண்ணுறேம்மா.